ஓம் சாந்தி. நாம் சகிப்புத்தன்மையுடைய ஆத்மா. நாம் மாயாவை வென்ற ஆத்மா. நாம் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. நாம் இப்பொழுது உண்மையிலும் உண்மையான பாடசாலையில் அமர்ந்திருக்கின்றோம். இது சத்சங்கமும் ஆகும். இங்கு நமக்கு சத்தியமான தந்தையின் தோழமை கிடைத்திருக்கின்றது. அவர் நம்மை கரையேற்றி விடுகின்றார். இங்கு நடக்கும் துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டில் அனைத்தும் ஒவ்வொருவரின் கர்மங்களின் கணக்கினுடைய விளையாட்டாகும். தந்தை யாருக்குமே துக்கம் கொடுப்பதில்லை. தந்தை வருவதோ சுகத்தின் வழியை கூறுவதற்காக. தந்தை யாராக இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பதை யாருமே அறியாமல் இருக்கிறார்கள். எல்லையில்லாத தந்தை மற்றும் அவரது எல்லையில்லாத படைப்பின் முதல் இடைக்கடையை அறிவதில்லை. இது எல்லையில்லாத உலகமாகும். இது எல்லையில்லாத வீடாகும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் உடைய பாகம் முன்கூட்டியே கிடைத்திருக்கின்றது. உண்மையில் இது கீதா பாடசாலையாகும். சத்தியமானவரோ ஒரு தந்தை மட்டுமே ஆவார். அகாலமூர்த்து தந்தை வந்து இப்பொழுது முக்தி ஜீவன் முக்தியின் வாசலை திறக்கின்றார்.
இந்த நாடகம் அனாதியாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது தந்தை வந்திருக்கின்றார். நாம் அவர் கூறுவதை கேட்கின்றோம். இது அமைந்த அமைக்கப்பட்ட நாடகமாகும். நாம் பரமாத்மாவின் குழந்தைகள். இது சுகம் துக்கத்தின் விளையாட்டாகும். நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள். நாம் ராஜரிஷிகளாவோம். நாம் சொர்க்கத்தின் ராஜாவாக ஆவதால் அவசியம் தூய்மையாக ஆகின்றோம். நாம் ஸ்ரீமத் படி நமது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு பாரதம்தான் யாருடைய ராஜ்யத்தையும் பறிக்கவே இல்லை. ஏனெனில் பாரதம் யாருக்கும் உண்மையில் தீங்கிழைக்காத நாடாகும். பாரதம்தான் முழு உலகத்திற்கு அதிபதியாக இருந்தது. பாரதிவாசிகளாகிய நம்மையோ தந்தை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்வது என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே தாரணை செய்கின்றோம். நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாங்கள் சமர்ப்பணமாகி விடுவோம், பலியாகி விடுவோம் என்று நாம் கூறிக்கொண்டிருந்தோம். தந்தை வருவதே அனைவரையும் அழைத்து செல்வதற்காக. நாமோ குஷியுடன் நமது வீட்டிற்கு செல்கின்றோம். நாம் உண்மையான சம்பாத்தியம் செய்கின்றோம். நாம் சங்கமயுகத்தினராவோம்.
நாம் புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இது அநேக தர்மங்களைச் சேர்ந்த மனிதர்களின் விருட்சமாகும். ஒருவரது தோற்றம் போல மற்றொருவரது இருக்காது. இது அமைந்த அமைக்கப்பட்டுள்ள நாடகமாகும். இது இயற்கையான அமைந்த அமைக்கப்பட்ட எல்லையில்லாத நாடகமாகும். ஒரு சிவத்தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நாம் புத்தியில் வைக்கின்றோம். கைகளால் கர்மங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். மேலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது வரை சுயத்திற்கு நன்மை செய்வதில் அதிக சமயம் கழிந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாம் இப்பொழுது பரோபகாரியாக ஆகின்றோம். மாயையை வென்றவராக வெற்றியாளராக ஆவதன் கூடவே அனைத்து பொக்கிஷங்களின் விதாத்தா ஆகின்றோம். ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் நாம் காரியத்தில் ஈடுபடுத்துகின்றோம். சகயோகம் கொடுப்பதற்கான பொக்கிஷத்தை பங்கிட்டு கொடுக்கின்றோம் மற்றும் அதிகப்படுத்துகின்றோம். நாம் விதாத்தா ஸ்திதியை அனுபவம் செய்து அநேக பிறவிகளுக்கு விஸ்வ ராஜ்ய அதிகாரியாக ஆகின்றோம். சகிப்புத்தன்மையின் குணத்தை நாம் தாரணை செய்து மாயையின் தடைகளை வெற்றியுடன் கடந்து செல்கின்றோம். அநேக ஆபத்துக்கள் வந்தாலும் கொடுமைகள் நடந்தாலும் அப்பேற்பட்ட நேரத்தில் சகித்து கொண்டு தந்தையின் நினைவில் இருக்கின்றோம்.
விஷால புத்தி உடையவராகி ஏற்கனவே அமைந்து அமைக்கப்பட்டுள்ள நாடகத்தை நல்ல முறையில் நாம் புரிந்து கொள்கின்றோம். தந்தை அளிக்கும் நல்ல வழிப்படி நாம் நடந்து கொண்டே செல்கின்றோம். மாயாவை வென்றவராக மற்றும் வெற்றியாளராகுவதன் கூடவே பரோபகாரி ஆகும் ஆத்மா நாம். நம்முடைய அனைத்து பலவீனங்களுக்கு சதா காலத்திற்கும் விடை கொடுத்துவிடும் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.